Welcome to D two G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முள் சீத்தாப்பழமும் அதில் உள்ள மருத்துவ குணங்களும் தீர்க்கும் நோய்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் போக்குவரத்து நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறதுனால அனைத்து பழங்களுமே அனைத்து பகுதிகள்லையும் கிடைக்கிது. காஷ்மீரில் விளையிற ஆப்பிளை கன்னியாகுமரியிலையும் வாங்க முடியும். இதனால் நம்ம அனைத்து வகையான பழங்களையும் ருசித்து பார்க்கும் வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. நாமும் இந்திய சந்தைகளில் பல வகையான பழங்களை பார்த்துருப்போம். சில புதிய பழங்களையும் கூட பார்த்துருப்போம். ஆனால் முள் சீத்தா பழம் குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகில் பழங்களை அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடுகளில் நம்ம நாடும் ஒன்று. நமது நாட்டில் அதிகப்படியான பழங்களை நாம் வாங்க முடிகிறது. அப்படி இருக்கும் பல பழங்களில் ஒரு பழம் தான் முள் சீத்தாப்பழம். பிரேசில் நாட்டை சேர்ந்த இந்த பழம் தென்னிந்தியாவிலையும் வளருது. இந்த பழமானது நம் வழக்கமாக வாங்கும் பழம் போல் இருக்காது. இந்த பழம் பார்ப்பதற்கு பச்சை நிறத்தில் இருக்கும். வெளிப்புறத்தில் முட்கள் மற்றும் தடினமான தோல் வந்து இருக்கும். உள்ளே வந்து சீத்தாப்பழம் போன்ற அமைப்பை இது கொண்டிருக்கு. இந்த பழம் வந்து பல உடல்நல பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது மற்றும் மருந்தாகவும் இருக்குது. ஆனால் பலருக்கு இதோட ஆரோக்கிய நன்மைகள் குறித்து அதிகம் தெரியாததுனால அதை பயன்படுத்தாமல் இருக்காங்க. அதனால தான் அதோட நன்மைகளை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக புற்றுநோயை எதிர்த்து போராடுது. பலர் இந்த பழத்தை வந்து இயற்கையான ஹீமோதெரபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முள் சீத்தா பழத்தையும் அதன் இலைகளையும் உண்பதன் மூலமாக சுமார் பன்னெண்டு வகையான புற்றுநோய்களை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. இது ஆச்சரியமான விஷயமும் கூட. இது மார்பகம், நுரையீரல், கணையம் ஆகியவற்றால் ஏற்படும் புற்றுநோயை தடுக்க உதவுது. பொதுவாக புற்றுநோய் நோயாளிகள் வந்து ஹீமோதெரப்பி சோதனைக்கு உட்படுத்தப்படுவாங்க. இது பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் இந்த பழம் எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாமல் புற்றுநோய் செல்களை கொல்வதற்கு உதவுது. இந்த பழத்தை உட்கொள்வதன் மூலம் உடலில் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியையும் தடுக்க முடியும். இரண்டாவதாக சிறுநீர் பாதை தொற்று. யூடிஐ அப்படிங்கிற சிறுநீர் பாதையில் ஏற்படும் தொற்று. இது பெண்கள் பொதுவாக எதிர்கொள்ளும் உடல்நல பிரச்சனைகளில் ஒன்று. இது அவங்களுக்கு மிகுந்த வேதனையை உண்டாக்கக்கூடியது. முள்சீத்தா பழமானது இந்த பிரச்சனையை சரி செய்ய உதவக்கூடியது. இதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. விட்டமின் சி ஆனது சிறுநீரில் அமில அளவை பராமரிக்க உதவுது. பொதுவாக இந்த அமில அளவுகள் அதிகமாகுவதன் காரணமாக தான் பெண்களுக்கு யூடிஐ பிரச்சனை ஏற்படுது. அதனால் இனி யூடிஐ பிரச்சனையை சந்திக்கும் பெண்கள் வந்து முள்சீத்தா பழத்தோட உதவியை நாடலாம். மூணாவதாக செரிமானத்துக்கு நல்லது. இந்த பழத்தில் நிறைஞ்சிருக்க விட்டமின் சி ஆனது நமது செரிமான அமைப்புக்கு நன்மை பயக்கக்கூடியது.
இதை தொடர்ந்து உட்கொள்ளும் போது உடலில் ஏற்படும் செரிமான கோளாறுகளை சரி செய்ய இது உதவுது. மேலும் நமக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படாமல் இது தடுக்குது. இந்த பழத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்குது. இது மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுது. அதனால் நீங்கள் செரிமான பிரச்சனையை சந்திக்கும் போது உங்கள் உணவாக முள் சீத்தா பழத்தை சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக எலும்பு ஆரோக்கியத்துக்கு உதவுது. இந்த பழம் வந்து கால்சியம், மெக்னீசியம், தாமிரம், துத்தநாகம் அதோட நல்ல ஆதாரமாக இருக்கிறதுனால இது அனைத்தும் நமது ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் நன்மை பயக்கக்கூடியது. குறிப்பாக நமது எலும்புகளுக்கு இது அதிக நன்மைகளை செய்து வளரும் குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை அனைவருக்கும் எலும்பு ஆரோக்கியம் முக்கியம். நமது மொத்த உடலையும் நமது எலும்பு தான் தாங்கி நிற்குது. இந்த பழம் எலும்பு ஆரோக்கியத்திற்கு அதிகமாக உதவுது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்ததுதான் கொழுப்பை நிர்வகிக்க உதவுது. இந்த பழம் வந்து அதிகமாக நியாசினை கொண்டிருக்கு. நியாசின் வந்து உடல்ல உள்ள கொழுப்பை நிர்வகிக்க உதவுது. உடல்ல அதிக கொழுப்புகள் சேரும்போது அது நமது இதய ஆரோக்கியத்தை வெகுவா பாதிக்குது. இதனால இதயமும் பலவீனம் அடையுது. மேலும் இந்த கொழுப்புகள் வந்து எடை அதிகரிப்புக்கும் காரணமா இருக்கு. உடல்ல கொழுப்பு அளவை கட்டுப்படுத்த முள் சீத்தாப்பழம் உதவுது. அதிக கொழுப்பு கொண்டவங்க இதை தங்க உணவுல சேர்த்துக்கலாம். முள் சீத்தா ஒரு ஆரோக்கியமான பழம். இது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுது. ஆனா ஏற்கனவே உங்களுக்கு உடல் உபாதைகள் இருந்தால் அதற்கு சிகிச்சை பெற்று வருகிறீங்க அப்படின்னா இந்த பழத்தை உங்க உணவுல சேர்ப்பதற்கு முன்பு உங்கள் மருத்துவரிடம் இது குறித்து ஆலோசனை பெற்றுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா எல்லாரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for your வாட்சிங்.